கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யாத்திராகமம் 19வது 18வது அதிகாரம் பார்த்துருக்கோம். 19வது அதிகாரம் வரோம். 18வது அதிகாரத்தில் எப்படி முடித்தோம் அப்படின்னா, மோசேயுடைய மாமா என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ஒத்தையில் நியாயம் விசாரிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நியாயம் விசாரித்தா தொய்ந்து போயிடுவீர். அதனால் 1000 பேருக்கு அதிபதி, 100 பேருக்கு அதிபதி, 50 பேருக்கு அதிபதி, 10 பேருக்கு அதிபதியை வச்சுக்கிட்டால் அவங்களுக்கு லகுவாக இருக்கும். சின்ன காரியங்கள்லாம் அவங்க நியாயம் விசாரிப்பாங்க, அவங்களால முடியாத பெரிய காரியத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைப்படி மோசே தன்னுடைய மாமாவுக்கு சொல்லி கீழ்ப்படிந்து அதே போல் ஏற்படுத்தினார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, தேவனுக்கு பயந்தவர்கள், உண்மையுள்ளவர்கள், பொருளாசை இருக்கிறவர்கள், இப்படிப்பட்ட திறமை உள்ள மனிதர்களை தெரிந்து கொள்ளுன்னு சொன்னாங்க. அப்படியே மோசே மாமா சொன்னபடி மோசே அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்கள், பொருளாசை இருக்கிறவர்களும் 1000 பேருக்கு, 100 பேருக்கு, 50 பேருக்கு, 10 பேருக்கு அதிபதினு சொல்லி ஏற்படுத்தி அப்படி கொடுத்தாங்க. அதனால் பெரிய காரியங்களெல்லாம் அவர்கிட்ட கொண்டு வர அவனுக்கு வந்து எழுது ரொம்ப லகுவாக இருந்துச்சு. இப்போ அந்த காரியங்கள் முடிந்த பின்பு மோசே மாமா எத்திரோ என்ன செஞ்சாருன்னா, தன்னுடைய ஊருக்கு என்ன செஞ்சுட்டாரு, மீதியான் தேசத்துக்கு புறப்பட்டு போயிட்டார். இப்போ 19வது அதிகாரம். 19வது அதிகாரம் வந்து இப்போ இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்றாங்க, எகிப்து தேசத்துலேருந்து புறப்பட்டு வந்து இப்போ என்ன செய்யுது, 3 மாதம் ஆயிருக்கு. 3வது மாதம் 1ஆம் தேதியில் நாளில் என்ன செய்றாங்க, இப்போ சீனாய் வனாந்தரத்தில் வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. முன்னால் நம்ம பார்த்தோம், சீன் வனாந்தரத்தில் குடியிருந்தாங்கன்னு பார்த்தோம், பாளையம் இறங்கியிருந்தாங்கன்னு சொன்னோம். சீன்ல இருந்து ரெவிதீமுக்கு வந்தாங்க. இப்போ ரெவிதீம்லேருந்து சீனாய் வனாந்தரத்துக்கு, அது சீன், இது சீனாய் வனாந்தரத்துக்கு செஞ்சுறாங்க வந்திருக்கிறாங்க. இப்போ இங்கே இது வந்து 9வது இடம். அந்த கோசே நாட்டில் ராமசேஸ் என்ற இடத்த விட்டு பெயர்ந்து வந்து முதலாவது சிக்கோத் என்ற இடத்துக்கு தான் வந்தாங்க. அங்கேருந்து இப்போ வந்து மொத்தம் இந்த 9வது இடத்துல வந்து இப்போ என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் மோசே என்ன செய்றாரு, இப்போ வந்து இவங்க வந்து மலையில தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் ஜனங்கள்லாம் மலைக்கு எதிராக, மலையில இல்லை, மலைக்கு எதிராக எல்லாரும் என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இப்போ மோசே என்ன நடத்துனான்னா, தேவன் இடத்துக்கு என்ன செய்றான், ஏறி போகிறான். அந்த மலையில போய் என்ன செய்றான், கர்த்தர் வந்து அவர் வந்து கூப்பிடுறாரு. மலையில இருந்து மோசேயை கூப்பிட்ட உடனே மோசே என்ன செய்றாரு, மலைக்கு ஏறி போகிறாப்புல. அங்கே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீ யாக்கோபின் வம்சத்தார். இப்போ இவங்கள யாரு, இஸ்ரேல் ஜனங்கள், இஸ்ரேல் ஜனங்கள் யாக்கோபுக்கு பருவே தான் இஸ்ரேல் நம்ம சொல்லி பார்க்குறோம். அதனால யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்ல வேண்டியது. ஏன்னா இப்போ வந்து வேற மக்களும் வந்திருக்கிறாங்க இவங்களோட சேர்ந்து. அதனால இப்போ என்ன, யாக்கோபு வம்சத்தாருக்கு மட்டும் நீ சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொன்னா, யாக்கோபு வம்சத்தாருக்கும் இஸ்ரேல் புத்திரருக்கும் நீ அறிவிக்க வேண்டியது என்னன்னா, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் அதே போல் நான் உங்களை எனது கழுகுகளுடைய செட்டைகளினால் சுமந்து உங்களை என்ன செய்கிறேன், என்னன்றைக்கு நான் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் என்ன செஞ்சிருக்க கண்டிருக்கிறீங்க. அதனால் இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, என் வாக்கை என்ன செய்யுங்க உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கை நீங்கள் என்ன செய்வீங்க கை கொள்வீர்கள். ஆனால் சகல ஜனங்களும் நீங்கள் தான் எனக்கு அது சொந்த சம்பந்தா இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது அப்படிங்கிறார். கர்த்தருடைய வாக்கை கேட்கணும், கர்த்தருடைய உடன்படிக்கை கை கொண்டு இருந்தால் நீங்கள் எனக்கு சொந்த சம்பந்தா இருப்பீங்க, பூமியெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தபடியாக சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள்னு சொல்கிறார். நிறைய இது வெளிப்படுத்தல் 1:6 நம்ம பார்க்குறோம். பரிசுத்த ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதே இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நீ என்ன செய்ய, நான் இப்போ சொன்ன வார்த்தைகளை இஸ்ரேல் புத்திரரிடம் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே இப்போ மோசே என்ன செய்யறான்னா, இஸ்ரேல் புத்திரர்களை மூப்பர்களை கூப்பிடுறான். இஸ்ரேல் ஜனங்களை மூப்பர்களை கூப்பிடுறான். மூப்பர்களை கூப்பிட்டு அவன் என்ன செய்றான், கர்த்தர் எனக்கு இந்த வார்த்தைகளெல்லாம் எனக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளெல்லாம் இஸ்ரேல் மூப்பர்கிட்ட கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொல்கிறான். சொன்னோன்னே இப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, மோசே சொன்ன வார்த்தைக்கு ஜனங்கள்லாம் அதை கேட்டுட்டு நாங்கள் கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தையை நாங்கள் அப்படியே என்ன செய்வோம், செவி கொடுப்போம், அதை நாங்கள் அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லி மோசேக்கு விரோதமாக அவங்க வச்சுறாங்க, மறு உத்தரவு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இப்போ ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே என்ன செய்கிறான், கர்த்தர் இடத்துல போய் சொல்கிறான். ஜனங்கள் எல்லாரும் நம்ம என்ன சொன்னாலும் கேட்போம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை என்ன செய்கிறான், கர்த்தர் இடத்துல போய் சொல்கிறான். இப்போ கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நான் உன்னோட பேசும்போது ஜனங்கள் இதெல்லாம் கேட்கணும், கேட்டு அவங்க என்னைக்கும் என்ன வந்து என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். அதற்கு நான் என்ன செய்வேன், நான் கார் மேகத்தில் நான் என்ன செய்வேன், உன்னிடத்துல வருவேன், கார் மேகத்தில் உன்னிடத்துல வந்து வருவேன், ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை வருவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்பவும் மோசே திரும்பவும் என்ன சொல்கிறான், ஜனங்கள் வந்து நீ என்ன சொன்ன வார்த்தைகள் சொன்னாலும் ஜனங்கள் கீழ்ப்படிவேன், செவி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாப்புல. முந்தி மலையில இருந்துட்டு மோசேயை கூப்பிட்டு பேசினாரு. இப்போ கார் மேகம், கார் மேகம்னா தெரியல எல்லாத்துக்கும், மேகம் கூடி இருக்கும்ல, மலைக்கு மேகமாக இருக்குன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதுதான் இந்த ரெண்டு பேர் இருக்கும்ல, அந்த இரண்டு பேர் இருக்கிற மேகம் கார் மேகம். ஆனால் அதில் வருவேன், அப்போ வந்து நான் நினச்சிவேன் உனக்கு நான் உன்னோட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நினைச்சாரு மோசேயோட சொல்கிறாரு. இப்போ கர்த்தர் நினைச்சாரு மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ ஜனங்களிடத்துல போ, ஜனங்களிடத்துல போய் இன்றைக்கு நாளைக்கு அவர்களை என்ன செய்ய பரிசுத்தப்படுத்துங்கிறார். ஏன்னா இப்போ மோசேங்கிறார் மலையில் நிற்கிறார். சொன்னார், நீ இன்று ஜனங்கள்கிட்ட போய் இன்றைக்கு நாளைக்கு அவர்கள் என்ன செய்ய பரிசுத்தப்படுத்து, அவர்கள் என்ன செய்யிட்டு தங்கள் வஸ்திரங்களெல்லாம் துவைத்து மூன்றாம் நாளில் அவங்க என்ன செய்வாங்க, ஆயத்தப்பட்டிருப்பாங்க. மூன்றாம் நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கு பிரயோஜனமாக சீனாய் மலையில் என்ன செய்வார், இறங்குவார்னு சொல்லி சொல்லு அப்படிங்கிறார்.
அடுத்தபடியாக ஜனங்களை சுற்றிலும் நீ என்ன செய், ஒரு எல்லையை என்ன செய் குறி, ஜனங்களை சுற்றி ஒரு எல்லையை குறித்து அவர்கள் மலையில் ஏறாத படிக்கும் அதன் அடிவாரத்தை தொடாத படிக்கும் என்ன செய், எச்சரிக்கையாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ மோசே மலையில் ஏறுறாரு, கர்த்தர் அங்கே இருக்கிற மலையில் நின்று பேசுகிறாரு மோசேட்ட. அடுத்த மலைக்கு மேலே கார்மேகத்தில் நின்று பேசுவேங்கிறாரு. அதனால என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் யாரும் அந்த மலையில் என்ன இப்போ மலை பக்கத்தில் எதிராக தான் என்ன செய்றாங்க, எல்லாரும் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அதனால இஸ்ரேல் ஜனங்கள் யாரும் என்ன செய்யுது, மலையின் அடிவாரத்தை என்ன செய்யக்கூடாது, மலையில் ஏறக்கூடாது, மலையில் என்ன செய்யக்கூடாது, அந்த அடிவாரத்தில் தொடக்கூட செய்யக்கூடாதுங்கிறார். மலையில் ஏறக்கூடாது, மலையின் அடிவாரத்தை தொடக்கூட கூடாது, அதில் எச்சரிக்கையாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா மலையை தொடுற எவனும் நிச்சயமாக என்ன செய்வான், கொல்லப்படுவான் அப்படிங்கிறார். ஏன்னா பரிசுத்தம் வேணும், கர்த்தரில் இருக்கிறனால, கர்த்தர் என்ன செய்யுது, பரிசுத்தமாக இருக்கணுங்கனால அந்த மலை யாரும் தொடக்கூடாது, தொட்டா கொல்லப்படுவான்னு சொல்கிறாரு. அதனால் ஒரு கையும் என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. தொட்டால் நிச்சயமாக என்ன செய்வான், கல்லெறியுண்டு அல்லது ஊடுருவ எய்யுண்டு சாக வேண்டும். அது மிருகமானாலும் சரி தான், மனிதனானாலும் சரி தான், உயிரோட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா மலையிலிருந்து கர்த்தர் என்ன செய்வார், எக்காலம் நெடுந்தொனியாக என்ன செய்வாராம், தொனிப்பாராம். அப்போ நெடுந்தொனி எக்காலம் தொனிக்கும் போது மலையின் அடிவாரத்தில் எல்லாரும் வரணுமா. கர்த்தர் எக்காலம் ஊதும்போது எல்லாரும் மலையின் அடிவாரத்துக்கு வரணுமா. ஆனால் மலையை தொடக்கூடாது, மலையில் ஏறக்கூடாது அப்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதுபடியாக இப்போ என்ன செய்கிறான் மோசே, இப்போ கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் மலையில் மோசேட்ட அவ்வளவும் பேசுகிறாரு. இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டுட்டு இப்போ மோசே என்ன செய்கிறான், மலையிலேருந்து மலையை விட்டு கீழே இறங்கி வரான். கீழே இறங்கி ஜனங்கள்கிட்ட வந்து சொல்கிறான். ஜனங்கள்கிட்ட வந்து அவர்களை என்ன செய்தான், பரிசுத்தப்படுத்துகிறான். கர்த்தர் சொன்னால நீ போய் அவங்கள என்ன செய்ய, பரிசுத்தப்படுத்து, வஸ்திரங்கள்லாம் துவைத்து எடுத்து பரிசுத்தப்படுத்து, மூன்றாம் நாளில் மனைவி கூட்டத்தில் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல. அதனால் இப்போ அவன் என்ன செய்கிறான், மோசே மலையை விட்டு இறங்கி வந்து ஜனங்கள்ட்ட சொல்கிறான், எல்லாரும் உங்களோட வஸ்திரங்களை என்ன செய்யுங்க, துவைத்து சுத்தப்படுத்திக்காங்க சொல்லிட்டு மூன்றாம் நாளைக்கு நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, ஆயத்தப்பட்டுங்கிறார். ஏன்னா மூன்றாம் நாளில் கர்த்தர் வந்து பேச போகிறாரு ஜனங்களோட. அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் மூன்றாம் நாள் ஆயத்தப்பட்டுருங்க, மனைவியிடத்துல நீங்கள் சேராதிருங்க, நீங்கள் பரிசுத்தமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அதேபடி மூன்றாம் நாள் விடியற் காலத்தில் கர்த்தர் சொன்னபடியே என்ன செய்றாரு, மலையிலேருந்து கீழே இறங்கி வர கர்த்தர் வானத்துலேருந்து மலையில மேலேருந்து என்ன செய்றாரு, இறங்கி நிற்கிறார். நின்று சொல்றாரு, விடியற் காலத்தில் இடி முழக்கம், மின்னல்கள், மலையில் கார்மேகம், மகா பலத்த சத்தங்கள்லாம் உண்டாயிட்டு. இதை உண்டானோடனே பாளையத்திலிருந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, நடுங்குறாங்க. அப்பொழுது ஜனங்கள்லாம் தேவனுக்கு எதிர்கொண்டு போய் மோசே அவர்களை என்ன செய்கிறான், பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணுறான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நிற்கிறாங்க. கர்த்தர் சீனாய் மலையில் அக்கினியில் என்ன செய்கிறார், இறங்குனதுனால அது முழுவதும் என்ன செய்யுது, புகை கடா இருக்குது. அந்த புகைச்சுழியில் புகையை போல என்ன செய்தான், எழும்பிட்டான். மலை முழுவதும் என்ன செய்யுது, மிகவும் அதிர்ந்துச்சான். அதனால தான் மலை யாரும் தொடக்கூடாதுன்னு இருக்கார். இப்போ எக்கால சத்தம் வர வர மிகவும் என்ன செய்யுது, பலமாய் தொனிச்சிச்சான். மோசே என்ன செய்றாரு, ஜனங்கள்கிட்ட பேசுகிறார். அப்போ தேவன் அவனுக்கு வாக்கினால் என்ன செய்றார், மறுமொழி பேசுகிறாரு. கர்த்தர் சீனாய் மலையில் உள்ள கொடுமுடியில் என்ன செய்றாரு, இறங்குறார். சீனாய் மலையில் கொடுமுடியில் இறங்கி கர்த்தர் சொல்றாரு, மோசனாலே மோசேயை பார்த்து சொல்றாரு, மலையின் கொடுமுடியில் மோசேயை கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே மோசே என்ன செய்கிறான், இப்போ மலையில் கொடுமுடியில் என்ன செய்கிறான், ஏறி போகிறான். அப்போது கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, ஜனங்கள் பார்க்குறதுக்கு எல்லையை கூட கடந்து என்ன செய்யக்கூடாது, இங்கே வரக்கூடாது, மலையை தொடக்கூடாது, தொட்டால் என்ன செய்வாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க, அது போய் அவங்களுக்கு எச்சரித்து சொல்லு, உறுதியாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படியே மோசே என்ன செய்கிறான், கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற ஆசாரியர்களும் அவங்களும் அழிந்து போகாதபடிக்கு அவர்களையும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுன்னு சொல்கிறாரு. அப்படியே மோசே கர்த்தரை நோக்கி சொல்கிறாரு, மலையை சுற்றிலும் எல்லையை குறித்து அதை என்ன செய்ய, நீ பரிசுத்தப்படுத்து அப்படின்னு சொல்கிறார். எல்லையை பரிசுத்தப்படுத்தி அதை உறுதியாக எச்சரி அப்படிங்கிறார். பரிசுத்தப்படுத்தி ஜனங்கள் யாரும் மலையில் வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே மோசே ஜனங்கள்கிட்ட போய் சொல்கிறான், இங்கே யாரும் என்ன செய்யக்கூடாது, மலையில் ஏறி வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதன்படியாக கர்த்தர் சொன்னபடியாக ஜனங்கள் யாரும் என்ன செய்கிறாங்க, கீழ்ப்படுகிறாங்க. இப்போ கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்கிறாரு, நீ இறங்கி போய் நீயும் ஆரோன்னு நினைச்சிங்க என்னோட ஏகோபித்து மலைக்கு என்ன செய்யுங்க, ஏறி வாருங்கிறார். முந்தி மோசே மாத்திரம் மலைக்கு போனார். இப்போ கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் என்ன செய்றாரு, நீ போய் ஆரோனையும் கூட்டி கொண்டு என்ன செய்ய, இறங்கி வா, ஆசாரியர்களை பரிசுத்தமாக இருக்க சொல்லு, ஜனங்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, அந்த எல்லை அவங்க குறிக்கப்பட்ட எல்லையை கடந்து மலையில் ஏறக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லிடு, ஆடு மாடு எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிடுன்னு சொல்கிறார். இப்போ அடுத்தபடியாக 20வது அதிகாரம். 20வது அதிகாரத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு, 10 கற்பனைகளை கொடுக்குறாரு. மோசே இப்போ மலையில் ஏறி போகிறாள், மோசே ஆரோனும் போகிறாங்களே. ஏறி போகும்போது கர்த்தர் சொல்கிறாரு, உங்களை அடிமைத்தனத்தை விடாகி எகிப்து தேசத்துலேருந்து நான் என்ன செஞ்சேன், நான் உங்களை புறப்பட பண்ண தேவனாய கர்த்தர் நான் தான் சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, என்ன என்று உனக்கு என்ன செய்ய வேண்டாம், வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னு சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியிலும் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கும் ஒப்பான ஒரு சொரூபத்தை கூட நீ என்ன செய்யக்கூடாது, சொரூபத்தையாயிலும் யாதொரு விக்கிரத்தையாயிலும் நீ உனக்கு என்ன செய்ய வேண்டாம், நீ உண்டாக்க வேண்டாம்னு சொல்கிறார். நீ அவைகளை என்ன செய்ய வேண்டாம், நமஸ்கரிக்க வேண்டாம், அவைகளை சேவிக்க வேண்டாம். உன் தேவனாய கர்த்தர் நான் எரிச்சலுள்ள தேவனாக இருந்து என்னை பயக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை என்ன செய்வேன், பிள்ளைகள் இடத்துல நான் 3 4 தலைமுறையை மட்டும் விசாரிக்கிறா இருக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, என்னிடத்துல அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை யாரெல்லாம் கை கொள்கிறாங்களோ அவர்களிடத்துல நான் 1000 தலைமுறை மட்டும் நினச்சி அவங்களுக்கு இரக்கம் செய்வேன் அப்படிங்கிறார். அதனால் உன் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை நீ என்ன செய்ய, வீணில் என்ன செய்யாத வழங்காத, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணில் வழங்குறவன்னு என்ன செய்யாரு, தண்டியாமல் விட மாட்டாருன்னு சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, ஓய்வு நாள் என்ன செய்யுங்க, நீங்கள் பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாகன்னு சொல்கிறார். ஏன்னா 6 நாள் நீங்கள் வேலை செய்யுங்க, 7ஆம் நாள் என்ன செய்ய, கர்த்தருடைய ஓய்வு நாள். கர்த்தர் 6 நாள் சிருஷ்டிப்பு சிருஷ்டிட்டு 7ஆம் நாள் தன்னுடைய கிரியைகளெல்லாம் நடப்பிக்க ஓய்ந்திருந்தது போல் நீங்களும் என்ன செய்யுங்க, 6 நாள் வேலை செஞ்சுட்டு 7ஆம் நாள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஓய்ந்திருக்கணும்னு சொல்கிறார். அந்த ஓய்வு நாளில் நீ ஆனாலும் சரி தான், உன் குமாரானாலும் சரி தான், உன் குமாரத்தி ஆனாலும் சரி தான், உன் வேலைக்காரனானாலும் சரி தான், உன் வேலைக்காரி ஆனாலும் சரி தான், மிருக ஜீவன் ஆனாலும் சரி தான், உன் வாசல் இருக்கிற அந்நியனாலும் சரி தான், யாதொரு வேலையும் என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆனால் கர்த்தர் 6 நாளைக்குள்ள என்ன செஞ்சார்? வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சார்? உண்டாக்கி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். அதனால் கர்த்தர் என்ன செய்றாரு? ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை என்ன செய்றாரு? பரிசுத்தப்படுத்துறாரு. அதனால் உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்குற தேசத்தில் உங்கள் நாட்கள் நீடித்து இருக்கணும்னு சொல்லி ஆசை இருந்தால் உன் தகப்பனையும் உன் தாயும் என்ன செய்வாங்க? நீ கனம் பண்ணுவாயாகங்கிறாரு. அடுத்தல சொல்கிறாரு, கொலை செய்யாதிருப்பாயாகங்கிறாரு. அடுத்தல சொல்கிறாரு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகங்கிறாரு. அடுத்தல சொல்கிறாரு, களவு செய்யாதிருப்பாயாகங்கிறாரு. அடுத்தல சொல்கிறாரு, பிறனுக்கு விரோதமாக என்ன செய்கிறாங்க? பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகங்கிறாரு. அடுத்தல சொல்கிறாரு, பிறனுடைய வீட்டை எச்சிக்கக்கூடாது, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதென்றை கூட நினைச்சக்கூடாது, இச்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் மோசே மலையில் என்ன செய்றாரு? மோசேக்கு கர்த்தர் மலையில் பேசுகிறார். இதெல்லாம் நீ ஜனங்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி. இப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க? எங்கள் மேலே இடி முழக்கத்தில் தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு? இடி முழக்கம், மின்னல், எக்கால சத்தம் எல்லாம் கேட்கு. மலையில புகைகிறேன்னா அவர் அக்கினிலெல்லாம் இறங்கி வந்திருக்கிறாரு. அதனால் மலையெல்லாம் புகைகிறது. இதெல்லாம் ஜனங்கள் இருக்கிறாங்க, கண்டுறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே மோசே ஆரோன்ட்டு கர்த்தர் என்ன செய்றாரு? இது பேசி கொண்டிருக்கிறாரு. ஆனால் மலையில் இப்படி போகிறதெல்லாம் கண்டு இடி முழக்கம் சத்தத்தெல்லாம் கேட்டு மின்னல் சத்தத்தெல்லாம் கேட்டு மக்கள் என்ன செய்கிறாங்க? பயந்து போய் மலைக்கிட்ட வரல. ஏன்னா மலையே அதிருது. அதனால தான் கர்த்தர் மலைக்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மின்னெல்லாம் மேலே விழுந்துடக்கூடாது, இடி முழக்கத்துக்கு மக்கள் பயந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான், மாடு ஆடுலாம் பயந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் மலைக்கிட்ட யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பிட்ட எல்கையை குறித்து அதுக்கு அங்கே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதன்படியாக அவங்க என்ன செய்கிறாங்க? பயந்து போய் மின்னலையும் இடி முழக்கத்தையும் எக்கால சத்தத்தையும் கேட்டு தூரத்தில் போய் என்ன செய்கிறாங்க? பயந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. இப்போ மோசேயை நோக்கி கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜனங்கள் என்ன சொல்கிறாங்களோ மோசேகிட்ட சொல்கிறாங்க, இப்போ இந்த மின்னல் இடி முழக்கம் எக்கால சத்தம்லாம் கேட்குற மழை போகிறதெல்லாம் பார்க்குறாங்களா, பயப்படுறாங்களா. அதனால் கர்த்தர் இப்போ மோசே என்ன செய்கிற, மோசேயை நோக்கி ஜனங்கள் சொல்கிறாங்க, நீர் எங்களோட என்ன செய்யும்? பேசும், நாங்கள் என்ன செய்வோம் கேட்போம், நீ எங்களோட பேசும், நாங்கள் என்ன செய்வோம் இதை கேட்போம், தேவன் எங்களோட பேச வேண்டாம்னு சொல்கிறாங்க. பேசுனா நாங்கள் என்ன செய்வோம்? செத்து போவோங்கிறார். நீங்கள் கர்த்தர் சொல்கிற வார்த்தையை எங்களோட பேசுங்க, நாங்கள் கேட்குறோம். கர்த்தர் எங்களோட பேச வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் கர்த்தர் எங்கள்கிட்ட பேச நாங்கள் செத்து போவோங்கிறாங்க. அதான் மின்னல் இடி முழக்கம் கருமேகத்துல இதெல்லாம் வர்றாரு, மழையெல்லாம் புகையுது, அக்கினிலேருந்து நிற்கிறாருல, அதனால் கண்டோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க? பயப்படுறாங்க. பயந்து தான் நீர் எங்கிட்ட கர்த்தர் சொல்கிற வார்த்தையை சொல்லும், நாங்கள் கேட்குறோம், கர்த்தர் எங்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மோசே ஜனங்கள் நோக்கி சொல்றா, நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாத படிக்கும் தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் என்ன செஞ்சிருக்காரு? எழுந்தருளினார் அப்படின்னு சொல்கிறான். பின்பு ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? தூரத்தில் நிற்கிறாங்க. மோசே தேவன் இருந்த கார்மேகத்துக்கு சமீபமாக என்ன செய்கிறாங்க? கூட சேர்ந்து கார்மேக பக்கத்தில் சேர்ந்து வரான். அப்போ கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ இஸ்ரவேல் புத்திரரிடம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் வானத்திலிருந்து உங்களோட என்ன செஞ்சேன், நீங்கள் பேசுனதை நீங்கள் எல்லாரும் என்ன செஞ்சீங்க? கண்டீங்க, கேட்டீங்க.
அதனால் இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நீங்கள் நான் உண்மையான தெய்வமாக இருக்கேங்கிறத நீங்கள் எல்லோரும் என்ன செய்யுங்க, நான் வானத்திலிருந்து பேசுனதை நீங்களாம் கேட்டுட்டு இருந்தீங்க, கண்டுட்டு இருந்தீங்க. அதனால் எனக்கு ஒப்பாக ஒரு வெள்ளியினாலே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு தெய்வங்களையும் பொன்னினால தெய்வத்தை உங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், உண்டாக்க வேண்டாங்கிறார். கர்த்தர் வானத்திலிருந்து பேசுறதை பார்த்து ஒரு தெய்வத்தை நீங்கள் என்ன செஞ்சிட வேண்டாம், என்னை போல் ஒரு தெய்வத்தை என்ன செய்ய உருவாக்கிற வேண்டாம்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, மண்ணுனால ஒரு பலிபீடத்தை மட்டும் எனக்கு வேணால் உண்டாக்குங்க, உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் வேணால் செலுத்து. மண்ணினால் பலிபீடத்தை உண்டாக்கி வேணால் நீ சர்வாங்க தகன பலி சமாதான பலியை வேணால் செலுத்து. ஆனால் நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த எந்த ஸ்நானத்திலும் உன்னிடத்துல வந்து நான் என்ன செய்வேன், உன்னை நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். எங்கெல்லாம் என்னை நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறாளோ அங்கெல்லாம் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். அதனால் எனக்கு நீங்கள் கல்லுனாலும் ஒரு பலிபீடத்தை என்ன செய்யக்கூடாது, உண்டாக்க வேண்டாம். கல்லுனால பலிபீடத்தை உண்டாக்குனா வெட்டின கல்லுலால் நீ என்ன செய்ய வேண்டாம், கட்ட வேண்டாம். அதன் மேலே என்ன செய்யணும், உளியை விட்ட உடனே அதை நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, அசுத்தப்படுத்திடுவீங்க. அதனால் கல்லுனால என்ன செய்ய வேண்டாம், எதுவுமே உண்டாக்க வேண்டாம்னு சொல்லி சொல்கிறார். மண்ணுனால மட்டும் என்ன செய்றீங்க, பலிபீடத்தை உருவாக்கி அதில் ஆடுகளையும் மாடுகளையும் சர்வாங்க தான பலியும் சமாதான பலியும் என்ன செய்யுங்க, செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் எங்கெல்லாம் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ அங்கெல்லாம் நான் வந்து என்ன செய்வேன், உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் கல்லுனால பலிபீடத்தை உருவாக்குனா அது என்ன செய்யணும், கல்லால் செய்யும்போது அது உளியை வச்சு தான் என்ன செய்யணும், கல்லை என்ன செய்யணும், வெட்டி எடுக்கணும். அதனால் நீங்கள் கல் அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், என்னை அசுத்தப்படுத்த வேண்டாம்னு சொல்கிறார். என் பலிபீடத்தின் மேல் உங்கள் நிர்வாணம் காணப்படாத படிக்கு நீங்கள் என்ன செய்ய, படிகளால் கூட என்ன செய்யக்கூடாது, அதில் ஏறக்கூடாதுங்கிறார். கர்த்தருக்கு பலிபீடம் கட்டுனா கல் கட்டுனா என்ன செய்வாங்க, அது மேலே ஏறிடுவாங்க. அதனால் நீங்கள் பலிபீடத்தை கட்டி அதில் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் ஏறி கூட என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்கிறார். விதமாக மோசே கூட கர்த்தர் என்ன செய்றாரு, பேசுகிறாரு. கர்த்தர் சொன்ன வார்த்தையை மோசே அப்படி என்ன செய்கிறான், ஜனங்களுக்கு தெரியப்படுத்துகிறத நம்ம பார்க்குறோம். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராங்கள. இந்த 20ஆம் அதிகாரத்துலேருந்து 10 கற்பனைகளை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இந்த கற்பனைகளை தான் என்ன செய்யுது, இப்போது நம்ம இதை பின்பற்ற சொல்கிறாரு. இதைத்தான் அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் கருத்தாய் போதிக்கணும்னு சொல்லி கூட கர்த்தர் சொல்கிறாரு. இனி வர இதில் சொல்கிறாருப்பா. அடுத்தபடியாக நீங்கள் எங்கே நடந்தாலும் எங்கே போனாலும் என்ன செய்யுங்க, இதை சொல்லி கொண்டு போங்கன்னு சொல்லுவார். இது நாம் இதுக்கு என்ன செய்யணுமோ, இந்த 10 கற்பனைப்படி கர்த்தருடைய நாமத்தை தவிர வேறு எதையும் என்ன செய்யக்கூடாது, வேறு தெய்வத்தை உருவாக்கக்கூடாது. மேலே வானத்தில் கீழே எந்த சுரூபத்தையும் நீங்கள் வணங்கக்கூடாதுன்னு சொல்கிறார். கர்த்தரை மட்டும் தான் நீங்கள் என்ன செய்யணும், வணங்கணும்னு சொல்கிறாரு. கர்த்தரிடத்துல மட்டும் தான் என்ன செய்யணும், அன்பு கூறணும்னு சொல்கிறார். அப்போ 1000 தலை மட்டும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். ஆனால் இதுக்கு நம்ம கீழ்ப்படி நடப்போம். கர்த்தர் நமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.